வணக்கம், உங்கள் சதீஷ் ஆறுமுகம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Group 4 ரிசல்ட்டுக்கு பிறகு போஸ்ட் செலெக்ஷன் கவுன்சிலிங்கில் வந்து எந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சியில் என்ன ரேங்க் எடுத்தால் வேலை கிடைக்கும், விஏஓ வேலை கிடைக்கும்னா என்ன, ஜூனியர் அசிஸ்டன்ட், டைப்பிஸ்ட் இந்த மாதிரி இதுக்கெலாம் என்ன ரேங்க் வரைக்கும் கிடைக்கும், அப்படி ஒரு தோராயமான ப்ரிடிக்ஷன், கவுன்சிலிங் எப்படி நடத்துவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ விஏஓ வந்து பார்த்திங்க அப்படின்னா 425 வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 100% ஸ்ப்ளிட்டப் பண்ணி 31% வந்து ஜென்ரல் டர்ன், ஜிடின்னுவாங்க, ஓப்பன் நம்ம சொல்லுவோம். 31% போஸ்ட் வந்து ஓப்பனில் இருக்கும். மீதி எல்லாமே வந்து பிசிக்கு 26.5%, BCM 3.5, MBC 20%, SC 15, SCA 3%, ST 1%, 69% இடஒதுக்கீடு. இதில் பிசிஎம் எஸ்சிஏலாம் வந்து ஹரிசாண்டலில் கொடுத்துருப்பாங்க. எஸ்சிக்கு 18 இருந்தது, அதை பிரித்து கொடுத்தது. பிசிக்கு 30 இருந்தது, அதை பிரித்து கொடுத்தது. சரி, இதில் பார்த்தீங்க அப்படின்னா 425 போஸ்ட்டில் 31% பார்த்தோம் அப்படின்னா 132 போஸ்ட் இருக்கும். கிட்டத்தட்ட கரெக்டாகவே எக்ஸாக்டாக கொடுத்துருக்காங்க 132. பிசியில் 113 வரும், ஆனால் 111 தான் பிசி மொத்தத்துக்கு கொடுத்துருக்காங்க. இது ஏன் 1 2 இந்த மாறுதல் வருது அப்படின்னா, ஏற்கனவே ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ரோஸ்டரில் போடும்பொழுது 1 2ல் இந்த டிஸ்ட்ரிக்டில் இவ்வளவு அந்த மாதிரி தனித்தனியாக பிரிக்கும்பொழுது அதில் வர வேரியேஷன் தான் ரொம்ப இருக்காது. 3 to 5 ரொம்ப மினிமமாக தான் இருக்கும் வேரியேஷன். ஏன்னா நம்ம ஓவரால் பர்சன்டேஜ் எடுக்க மாட்டாங்க, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு அந்த மாதிரி டேர்ன் அந்த 200 பாயிண்ட் ரோஸ்டர் வச்சு எடுப்பாங்க. அதனால் வர வேரியேஷன் இது ஒன்று. அடுத்து சரி, நான் ஜென்ரல் டேர்ன் 132 ரேங்க்குள்ளே இருக்கேன், எனக்கு ஓப்பனில் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது, ஓப்பனில் கிடைக்காது. ஏன் அப்படின்னா அந்த 132 வந்து தனித்தனியாக ஸ்ப்ளிட்டப் பண்ணுவாங்க. விடோ, அந்த இதில் வந்து பிஎஸ்டிஎம் இந்த மாதிரி நிறைய ஸ்ப்ளிட்டப், ஆர்த்தோ அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்ச், இந்த மாதிரி நிறைய ஸ்ப்ளிட்டப் பண்ணி வைக்கும்பொழுது ஜென்ரலாக இப்போ ஒரு ஓப்பனில் இருக்கிற மேல் கேண்டிடேட் வந்து போகிறாங்க அப்படின்னா அவங்க எதை எடுக்கலாம் அப்படின்னா, போனதும் ஓப்பன் சொல்லி நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டிவைடு 10 15 டிவைடு இருக்கும். ஒரு ஒரு சில கேட்டகரி எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரியில் ஒரு 4-5 தான் இருக்கும், பிசிஎம் இந்த மாதிரி இதில் ஜென்ரல் ஓப்பன் இந்த மாதிரி விஷயங்களில் கேட்டகரிஸ் நிறையா இருக்கும். அதில் ஓப்பன் கேட்டகரியில் ஓப்பன் விமன் 2 வச்சுருப்பாங்க. ஒரு மென் போகிறாரு அப்படின்னா ஓப்பனில் போயிட்டு ஃபஸ்ட்டு ரேங்க் இருக்கார் ஒரு மென் அப்படின்னா அந்த ஓப்பனில் இருக்கிற ஃபஸ்ட்டு போஸ்ட்டை அவர் எடுத்துக்கலாம்.
அடுத்தது ஒரு உமன் போகிறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னே என்ன பண்ணுவாங்கன்னா ஓப்பனில் இருக்கிற ரெண்டாவது போஸ்ட்டை எடுப்பாங்க. உமனுக்கு வந்து தனியாக அந்த 132ல் 30% வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ அது வந்து இதுக்கு முன்னே எப்படி நடக்கும் அப்படின்னா அந்த ஓப்பனில் இருக்கிறத ஆணும் பெண்ணும் வரிசலாக போகிறவங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் திரும்ப கடைசியாக 30% பெண்களுக்கு ஒதுக்குறதால கட் ஆஃப் வந்து ரொம்ப வேரியேஷன் இருந்தது. பெண்களுடைய எண்ணிக்கை செலக்ட் ஆகிற எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. இனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஓப்பனில் வச்சுருக்கிற 30% பெண்களை வரிசலாக போகும்போது அந்த பொண்ணு போயிட்டு எடுக்கும்போது அந்த ஓப்பனில் இருக்கிற பெண்களை ஃபில் பண்ணுவாங்க. அப்போ 30% போக அதுக்கப்புறம் வந்து ஒரு 132 போஸ்ட்டில் ஒரு 40 பொண்ணுங்க இருக்குது, அவங்க போய் அதை ஃபில் பண்ணிடுறாங்க. ஒரு 40 ஆண்கள் போகிறாங்க, 80 போஸ்ட்டு முடிஞ்சிடுது. மீதி 50 போஸ்ட்டு வந்து 53 போஸ்ட் 52 போஸ்ட் வந்து ஆண் பெண் யாராக இருந்தாலும் வரவங்க எடுத்துப்பாங்க. அதில் அந்த இது வந்து ரிசர்வேஷன் எதுவும் கிடையாது. இதில் எந்த கேட்டகரி எடுக்கலாம் அப்படின்னா பிசி மென்னாக இருக்கலாம், எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, பிசிஎம் யார் வேணாலும் அதில் கொண்டு போயிட்டு ஜென்ரல் டேர்னில் அந்த டாப் ரேங்கிங்கில் இருந்தாங்க அப்படின்னா 132ன்றது கிட்டத்தட்ட ஒரு 80-90 ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி இருக்கும் ஜென்ரல் டேர்ன்லே. மீதிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிசர்வேஷன் இதுக்கு இதுக்குன்னு ஒதுக்கி வச்சுருக்காங்கல்ல. நீங்கள் ஜென்ரலாக கவுன்சிலிங்க்கு முன்னாடி என்ன பண்ணணுன்னா ஒவ்வொரு நாளும் வேக்கன்சி யார் யார் எவ்வளோ எடுத்திருக்காங்க, இன்றைக்கி எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்ற மாதிரி அந்த சார்ட் இருக்கும். அதை பிரிண்ட் எடுத்து கையில் வச்சுக்கணும். நம்ம கவுன்சிலிங் தனியாகவே இன்னும் நிறையா விஷயங்கள் எப்படி என்ன போஸ்ட் எடுக்கிறது அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் ஃபர்தராக பார்ப்போம். இப்போ இது ஃபில் பண்ணுற விதம் பார்க்கும்போது அடுத்தது பிசி, நான் ஒரு பிசி மென், நான் ஒரு 150வது ரேங்க் அப்படின்னா எனக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. பிசி ஓப்பனில் ஒன்று இருக்குது, பிசியில் ஒன்று இருக்குது. பிசி ஓப்பனையும் கூட்டிக்கணும். எனக்கு எதுவும் பிஎஸ்டிஎம் இல்லை, ஆர்த்தோ இல்லை, எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லை, இல்லை இந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னும் பொழுது அங்கே ஜென்ரலில் இருக்கிறதுல கிட்டத்தட்ட இப்போ பிசியில் நான் 140வது இடம் அப்படின்னா அந்த 132 ஜென்ரலில் வந்து ஒரு 100 பேர் போகிறாங்க, இல்லை ஒரு 40 பேர் போகிறாங்க. கிட்டத்தட்ட இந்த ரிசர்வேஷன் ரேஷியோவில் தான் போவாங்க. பிசி எம்பிசி தான் வந்து அதிகமாக ஓப்பன் கோட்டாவை வந்து ஃபில் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜென்ரல் ஓசி இருக்கிற ஆட்களை விட பிசி இவங்க ஜென்ரலாக எம்பிசி இவங்க வந்து ஈக்குவலாக ஒரு 70-80% போஸ்ட்டை வந்து அதில் ஃபில் பண்ணுவாங்க. அப்போ ஜென்ரலாக பிசி எம்பிசிக்கு வந்து அந்த ஓப்பன்லேயும் போவாங்க, அவங்க கம்யூனிட்டிலையும் கிடைக்கிறதால அங்கே ஒரு 132 போஸ்ட்டில் ஒரு 60 பிசி போயிட்டார் அப்படின்னா இங்கே கிட்டத்தட்ட இந்த 111 தான் பிசிக்கு ஒதுக்கியிருக்காங்க. 111க்கு பிறகு இருக்கிற ஆட்களுக்கும் கிடைக்கும். அதனால் ஜென்ரலில் எந்த கம்யூனிட்டி இல்லை எந்த ரிசர்வேஷன் உள்ள ஆட்கள், பிஎஸ்டிஎம் உள்ள ஆட்கள் இல்லை யாராக இருந்தாலும் ஜென்ரல் கோட்டா ஓப்பன் கோட்டாவில் எந்த அளவுக்கு அந்த அவங்க கம்யூனிட்டி ஆட்கள் இல்லை அவங்க ரிசர்வேஷன் உள்ள ஆட்கள் அதில் எந்த அளவுக்கு எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்க கம்யூனிட்டியில் பின்னாடி இருந்தாலும் கிடைக்கும். ஒன்று. அடுத்து பிசிஎம், பிசி முஸ்லீம் பொறுத்த வரைக்கும் இந்த 3.5% மொத்தம் 15 போஸ்ட் வரும். 18 போஸ்ட்டு தான் இருக்குது. சாரி, கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது, 18 போஸ்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஜென்ரலும் பிசிஎம்லேயும் மட்டும்தான் எடுப்பாங்க. அந்த 18இல் விமன் இந்த மாதிரி கேட்டகரிலாம் வரும். ஜென்ரலாக கேட்டாங்க, ஒரு லாஜிக் இல்லை, பெண்களுக்கு எப்படி ஹரிசாண்டலில் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி. ரொம்ப குறையாது அப்படின்னு சொல்லி நான் கட் ஆஃப் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனால் குறையும். என்ன லாஜிக் அப்படின்னா, இப்போ விஏஓ போகிறாங்க, பொண்ணுங்க போயிட்டு ஒரு 132 போஸ்ட்டில் 60-70 போஸ்ட்டு பொண்ணுங்க எடுத்துடுறாங்க. இன்னொரு போஸ்ட்டில் அந்த போஸ்ட்டு வந்து ஒரு போலீஸ்னு வச்சுப்போமே, குரூப் ஒன்னான்னு நினச்சிப்போம். போலீஸ் போஸ்ட்டுக்கு பொண்ணுங்க அதிகம் விருப்பப்படலை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜென்ரலாக போய் ஓப்பன் கோட்டாவில் உள்ளது இல்லை அந்த அவங்க கம்யூனிட்டி கோட்டாவில் உள்ள ஜென்ரல் போஸ்ட்டை வந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ஓவரால் 30%ன்னு கிடையாது, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் இவங்க வந்து 30%ன்ற மாதிரி தான் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சியில் இருக்குது. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, எல்லோரும் ஃபார் எக்ஸாம்பிள் பொண்ணுங்க விஏஓ விரும்பலை, அப்போ எல்லாருமே ஜேஏ எடுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, விஏஓவில் 30% பெண்களை ஃபில் பண்ணியே ஆகணும். அப்போ கம்மி மார்க் இருக்கிற ஆட்கள், முதல்ல 100 ரேங்க் உள்ள ஆட்கள் நிறையா போயிட்டு விஏஓ எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல இந்த கட் ஆஃப் பெண்களுக்கு ப்ளே பண்ணும். அவங்களுக்கு 30% வந்து விஏஓவுக்கு இன்னும் வரல, அதனால் கம்மி மார்க் இருக்கவங்களையும் கொடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் விஏஓ சொன்னேன், விஏஓலாம் ஃபுல்லாகிடும். அதுபோல் சில போஸ்ட்டுக்கு வந்து கட் ஆஃப் வந்து 1 or 2 questions ஆகுது நிச்சயம் குறையும். அது கொஞ்ச நாள் ஆகும், ஈக்குவல் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். எம்பிசி 20%, 85 போஸ்ட் வந்து சொல்கிறாங்க வரும். 20% போட்டால் 85 போஸ்ட், எல்லாமே ஃப்ராக்ஷன் கொஞ்சம் இருக்கும், அப்ராக்சிமேட்டாக கொடுத்தது தான் நான். 83 போஸ்ட்டு விஏஓவுக்கு இருக்குது. அதில் மேஜராக எம்பிசி ஓப்பன், எம்பிசி விமன் எல்லாத்துலேயுமே வந்து அந்த ஓப்பனும் விமனும் ரோல் ப்ளே பண்ணும், அதிக வேக்கன்சி அதை ஆக்குபை பண்ணும். அது இல்லாமல் ஒரு 20% பிஎஸ்டிஎம் இருக்கும். இப்போ அந்த பிஎஸ்டிஎம்மும் வந்து ஹரிசாண்டல் தான். இதுக்கு முன்னெல்லாம் வந்து அவங்கள ஓப்பன்லேயும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ அது கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களான்றதை பொறுத்து பிஎஸ்டிஎம்லேயும் டெஃபர் ஆகும். அவங்க வந்து பிஎஸ்டிஎம் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓப்பன் பிஎஸ்டிஎம் ஓப்பனில் வந்து பிஎஸ்டிஎம் ஒதுக்கி இருக்கிறதுல முதல்ல கொடுப்பாங்க. அதில் இல்லை ஒரு விமன் இருக்காங்க, விமன் கேட்டகரியில் எடுக்கலாம். அதெல்லாமல் இவங்க வந்து ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வேக்கன்சி இது கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து அந்த டாப் ஒரு 90% பேர் தான் வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். மற்ற ஆட்கள்லாம் இருக்கிற ஆட்கள் எடுக்கிற வேலையை பொறுத்து மாறும். ஏன்னா ஒருத்தவங்க போயிட்டு இப்போ ஓப்பனில் ஜென்ரலில் நம்ம நினச்சிருப்போம் 30 பொண்ணுங்க இருக்காங்க, 30 பொண்ணுங்களும் ஜென்ரல் எடுத்துட்டாங்க, அதனால் இந்த உமன் கேட்டகரியில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைப்போம். அந்த 29வது சீட்டு வந்ததுக்கப்புறம் 30வது பொண்ணு போய் எனக்கு விஏஓ வேணாம், நான் ஜேஏ எடுத்துக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டும் அவங்க வந்து ஜேஏ ஆக்சுவலாக ஓப்பனில் இருக்காது, அப்போ அவங்க கம்யூனிட்டியில் போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுபோல் இதில் வந்து ஓப்பனில் விஏஓ இல்லை அப்படின்னா 130வது ரேங்க் எடுத்த ஒரு பொண்ணு, அது கிட்டத்தட்ட நம்ம கணக்குப்படி பார்த்தா 132 வரைக்கும் ஜென்ரல், அந்த பொண்ணு ஜென்ரலில் போய்டும்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஜென்ரலில் போயிடுவாங்க, அதனால் நமக்கு நம்ம கம்யூனிட்டியில் நம்ம ஃபஸ்ட்டாக இருப்போம், இல்லை நமக்கு கிடைக்கும், இல்லை நம்ம 100வது ஆளாக இருப்போம், கடைசி போஸ்ட் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஓப்பனில் எடுக்காமல் வேறு போஸ்ட்டு போயிட்டு ஓப்பனில் எடுத்தாலோ இல்லை வேறு போஸ்ட்டு அந்த கம்யூனிட்டியில் எடுத்தாலோ முதல் நாள் மோஸ்ட்லி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்காது, முதல் நாள் ரெண்டாவது நாள் இருக்கவங்களுக்குலாம். மீதி பின்னாடி போக போக மற்ற ஆட்கள் எடுக்கிற வேலையை பொறுத்து நம்மளுடைய வேலைவாய்ப்புகள் மாற்றம் பெறும். ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட முன்னாடி இருக்கவங்க என்ன எடுக்கிறாங்கன்றதை பொறுத்தும் மாறும். அதனால் நம்ம வந்து மேக்ஸிமம் இந்த கம்யூனல் ரேங்க்கு, ஓப்பன் ரேங்க் இது ரெண்டுலேயும் இருக்கிற விஷயத்தை கூட்டணும், ஓப்பனாக இருக்கிற விஷயத்தை கூட்டணும். அதில் எத்தனை பர்சன்டேஜ் பிசி வந்து ஒரு 30% போவாங்க ஓப்பனில், அதெல்லாமல் மீதி இந்த மாதிரி கணக்கு பண்ணோம்னாவே அந்த ரேங்க் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 132, 111, 243 போஸ்ட் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட பிசியில் ஒரு பிசி மென் இருக்கார், வேறு எந்த ரிசர்வேஷனும் இல்லைன்னா ஒரு 80லேருந்து 100 ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கு பின்னாடி வரவங்கெல்லாம் மற்றவங்க எடுக்கிற போஸ்ட்டை பொறுத்து இருக்கும். இப்போ எஸ்சி 15% 64 போஸ்ட் வருது, கிட்டத்தட்ட 61 போஸ்ட்டு விஏஓவுக்கு ஒதுக்கியிருக்காங்க. எஸ்சிஏ அந்த மாதிரி தான். இப்போ அவங்க எஸ்சி இருக்காங்க அப்படின்னா அவங்க ஓப்பன்லேயும் அதில் ஒரு 15% இல்லை 20% கூட அவங்க வந்து வருவாங்க. ஓப்பனில் பொதுவாக வருவாங்க. அவங்க அந்த ஓப்பன் போஸ்ட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது வேக்கன்சியில் இருக்கிற ஆள் தான் எஸ்சியில் போயிட்டு ஃபஸ்ட்டு போஸ்ட்டை எடுப்பார். அப்போ இந்த 61 வேக்கன்சி மட்டும் இல்லாமல் எஸ்சியில் இருக்கவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 10 வேக்கன்சியோ இல்லை 20 வேக்கன்சியோ கிடைக்கும். அந்த 10 20 என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆர்த்தோ விடோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக ஒதுக்குனதில் சரியாக போயிடும். ஆனால் நம்ம கம்யூனிட்டி ரேங்க்கில் என்ன இருக்கோ ஓப்பனாக கணக்கு பண்ண தேவையில்ல, அது எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறும் மற்ற கம்யூனிட்டி ஆட்கள் எடுக்கிறத பொறுத்து. இதில் இருக்கிற டோட்டல் வேக்கன்சியை விட ஒரு வேக்கன்சிக்கு ஏற்ற மாதிரி 10 வேக்கன்சியோ 20ஓ 30ஓ 40ஓ குறைத்து நாம் கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஓரளவு கிடைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். எஸ்சிஏ 3% 13 வேக்கன்சி வருது. இதில் கொடுத்தது 16 கொடுத்துருக்காங்க. எஸ்டி 1% 4 வேக்கன்சி 4 கொடுத்துருக்காங்க. இவங்க எஸ்சிஏ என்ன பண்ணுவாங்கன்னா இதில் 3% சீட் அதுக்கு முன்னாடி ஓப்பனில் வந்தால் ஓப்பனில் எடுப்பாங்க, இல்லைன்னா அவங்க கேட்டகரியில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எஸ்டியும் அதே மாதிரி தான், ஓப்பன் எஸ்டி கேட்டகரி. அடுத்து டைப்பிஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் 32 15 3215 75 வேக்கன்சி இருக்குது. 39 கேரி ஃபார்வேர்டு இருக்குது. கேரி ஃபார்வேர்டு ஒருத்தர் லோகோமோட்டிவ் ஏதோ சொல்லியிருந்தார். நான் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு, எனக்கு வந்து எப்படி கட் ஆஃப் எவ்வளோ குறையும் அப்படின்னு சொல்லி. லாஸ்ட் இயர் இந்த கேரி ஃபார்வேர்டை என்ன நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த விளக்கம் புரியும். கேரி ஃபார்வேர்டு 39இல் நிறையா பார்த்தோம் அப்படின்னா டைப்பிஸ்ட்டில் லோகோமோட்டிவில் ஆள் இல்லை, ஆள் இல்லாமல் மீன்ஸ் அந்த மினிமம் மார்க் எலிஜிபிலிட்டி மார்க் கூட எடுக்கலை, அதனால் அந்த வேக்கன்சி இங்கே கேரி ஃபார்வேர்டு ஆகுது. அப்போ ஆளே இல்லைன்னும் பொழுது இப்போ நம்ம சொல்கிற கட் ஆஃப் வந்து அந்த மாதிரி ஆட்களுக்கு பயப்பட தேவையில்ல, ஓரளவு பாசிபிலிட்டிஸ் அதிகம், வேக்கன்சி கம்மின்றீங்க, அதுக்கேற்ற மாதிரி போட்டியும் கம்மி. அந்த கேரி ஃபார்வேர்டை நான் இதில் சேர்த்துக்கல. காரணம் என்ன அப்படின்னா அது பெரும்பாலும் கேரி ஃபார்வேர்டில் இருக்கிறது எல்லாமே ஆர்த்தோ, விடோ, விடோனா டெஸ்டியூடு விடோ, இந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரியில் தான் இருக்குது. அதனால் அதை வச்சு நான் குழப்பிக்க வேணாம்னு சொல்லி அதை தனியாக எடுத்துட்டேன். மீதி டைப்பிஸ்ட்டில் வந்து ஜென்ரல் வந்து 31%, 1015 போஸ்ட்டு, நம்ம கொடுத்தது 1017. அதில் உள்ள மாதிரியே இதுலேயும் நம்ம யோசிக்கணும். இன்னொன்று, இப்போ ஒரு விஏஓ மட்டும் வச்சு பார்த்துட்டோம். இப்போ இங்கே வந்து என்ன நடக்கும், டைப்பிஸ்ட்டு ஜேஏவை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும்னா கொஞ்சம் வித்தியாசப்படும். இப்போ அந்த ஒரு விஏஓ விரும்பலை, 132வது ஒரு 10வது ஆள் விஏஓ விரும்பலை அப்படின்னா 10வது ஆள் வந்து டைப்பிஸ்ட் எடுக்கிறாங்க, ஸ்டெனோ எடுக்கிறாங்க, இல்லை ஜூனியர் அசிஸ்டண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா 133வது ஆளுக்கும் விஏஓ வாய்ப்பு வரும்.
அதுபோல் ஜென்ரலில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தும் இது ஓப்பன் வந்து 1017ன்றது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட், இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் எடுக்கிறது, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் நம்ம இங்கே உட்காந்து ஓரளவு தான் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். எந்த டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வெளியிலேருந்து போகும்போதே பிரிண்ட் எடுத்து ஒரு 5லேருந்து 10 வேலையை செலக்ட் பண்ணிக்கணும். அதில் செலக்ட் பண்ணும்போது நமக்கு என்ன சொந்த டிஸ்ட்ரிக் வேணுமா, இல்லை ஃபர்தராக படிக்கிறதுக்கு வசதியாக வேணுமா, ப்ரொமோஷன் சீக்கிரம் இருக்கிறதா, பப்ளிக் கூட ரிலேஷன்ஸ் அதிகம் இருக்கிற வேலையா, இல்லை ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற வேலையா, ஃப்யூச்சர் அந்த house husband or wife work பண்ணுறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி வேலையா, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சில பெண்கள்லாம் பொதுவாக எடுக்கும்போது அந்த மாதிரி நிறையா ஃபேக்டர்ஸை பார்ப்பாங்க. குரூப் 1 குரூப் 2 படிக்கிறவங்களும் அந்த மாதிரி ஏகப்பட்ட இதை பார்ப்பாங்க. இன்னொரு விஷயம், நிறையா பேர் வந்து குரூப் 4லேயே இருப்பாங்க. ஏற்கனவே ஒரு பிடிக்காத டிபார்ட்மெண்ட் இல்லை ஏதோ கிடைச்ச டிபார்ட்மெண்ட் பார்டர்லேருந்து வந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து விஏஓ இல்லை ஏதாவது செலக்டிவாக சில போஸ்ட் அது கிடைச்சா மட்டும்தான் போவாங்க, இல்லைன்னா அவங்க வந்து அட்டனே பண்ண மாட்டாங்க. அதில் கொஞ்சம் நமக்கு அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறதும் மற்ற ஆளுகளுக்கு ஃப்ரெஷர்ஸுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும். இதில் அதில் மாதிரி தான் ஒரே கம்யூனிட்டிலேருந்து மேலே போகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக வந்து பிசியில் 853 பிசிக்கு மட்டும் இருக்குது. பிசிஎம்மில் 111. இந்த பக்கம் லெஃப்டில் இருக்கிறது எல்லாமே அப்ராக்சிமேட்டாக அந்த பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் போட்டோம்னா வர்றது. ரைட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து அந்த வேக்கன்சியில் பிசிக்கு எவ்வளோ இருக்குது, இது வந்து ஓவரால் பிசிக்கு, இது ஓவரால் பிசிஎம்முக்கு 111, எம்பிசிக்கு 664. எம்பிசினா அதுலேயே வந்து எல்லா கேட்டகரியும் சப் கேட்டகரிஸ் எல்லாமே வந்துடும். MBC, MBC general, MBC women, MBC PSTM, MBC women PSTM, இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியாக வந்துடும். விஏஓக்கு என்ன சொன்னமோ அதே மாதிரி தான் இந்த இதுலேயும் இருக்கும். நம்ம ரெண்டு கேட்டகரி போகும்போது எல்லா ஓப்பனையும் கூட்டும்போது நிறையா விஷயங்கள் அந்த இப்போ ஓப்பன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஜேஏவியும் விஏவும் எடுத்துப்போம். ஜேஏவிலே 1564 போஸ்ட் இருக்குது, விஏஓவில் ஒரு 132 போஸ்ட் இருக்குது. 1600 பேர் வரைக்கும் ஓப்பன். ஆனால் ஒரு 140வது போஸ்ட் எடுக்கிற ஆள் இதில் ஜென்ரல் எடுக்காமல் பிசியில் போயிட்டு, அவர் பிசியாக இருக்காருன்னு வச்சுப்போம், பிசியில் போயிட்டு ஃபஸ்ட்டு விஏஓ போஸ்ட் எடுப்பார். அப்போ அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஜென்ரல்ன்றது டாப்பில் இருக்கிற 1600 பேருமே, இதில் ஒரு 1000 சேர்த்து 2500 பேருமே ஜென்ரலில் வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க அந்தந்த கம்யூனிட்டிலையும் மாறி மாறி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அவங்க பிடிச்ச வேலை கிடைக்கல அப்படின்னா அந்த கம்யூனிட்டி போஸ்ட் எடுக்கும்போது அது வந்து நம்ம ப்ரெடிக்ஷனை கொஞ்சம் தகர்க்கும். ரொம்ப வேரியேஷன் ஆகாது, கொஞ்சம் சில மாற்றங்கள் நிகழும்.
பிசிஎம் பார்த்துட்டோம், எம்பிசி பார்த்தாச்சு. எஸ்சியில் வந்து 491 போஸ்ட்டு வந்து அலாட் பண்ணணும், 500 போஸ்ட்டு இருக்குது. எஸ்சிஏவில் வந்து 98 போஸ்ட்டு கொடுக்கணும், 108 போஸ்ட்டாகவே இருக்குது. எஸ்டியில் வந்து 32 போஸ்ட்டு, 22 போஸ்ட். எனக்கு தெரிஞ்சு அநேகமாக நான் கால்குலேஷன் பண்ணுறதுல தப்பாக பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த 10 போஸ்ட் இதில் வரும்னு நினைக்கிறேன். எஸ்டியில் பெரும்பாலும் பெருசாக வித்தியாசம் வராது. 32க்கு 32 இல்லை 31 அந்த மாதிரி வரணும். இதில் 10 குறையுது, அதில் 10 அதிகரிக்கிறதால நான் கால்குலேட் பண்ணும்போது தப்பாக பண்ணியிருப்பேன். அதுவும் 98, இது 32ஆக இருக்கும்னு நினைக்கிறேன். 3275 போஸ்ட் வந்துடுது. ஜேஏ தான் வந்து ரொம்ப ப்ளே பண்ணும். ஏன்னா ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதில் எனக்கு டிஸ்ட்ரிக் வேக்கன்சி தான் வேணும்னு சொல்லி நிறைய பேர் போயிட்டு எடுப்பாங்க. இப்போ ஓப்பனில் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி வைப்போம். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஓப்பனில் எனக்கு வேணாம், எனக்கு என் டிஸ்ட்ரிக் இருக்கிற வேலை வேணும், junior assistant, revenue, BDO office, இந்த மாதிரி டிஸ்ட்ரிக் வைஸ் இருக்கிற வேக்கன்சி வேணும் அப்படின்னு போகும்போது அவங்களுக்கு ஓப்பனில் கிடைக்கல அப்படின்னா கம்யூனலில் கொண்டு போயிடுவாங்க. ஓப்பனில் அவங்க நினைக்கிற போஸ்ட் கிடைக்கல அப்படின்னா அந்த மாதிரி நிறைய ப்ளே பண்ணும். ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து ஜென்ரல் 1579 போஸ்ட்டு, 1564 நமக்கு கொடுத்துருக்காங்க. பிசியில் 1350, 1348 போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. பிசிஎம்மில் 178 போஸ்ட்டு, 172 கொடுத்துருக்காங்க. எம்பிசி 1019, 1030 போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. எஸ்சியில் 764, 767 போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏவில் 153 போஸ்ட்டு, 159 நமக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்டியில் 51 போஸ்ட்டு, 55 கொடுத்துருக்காங்க. இந்த வேரியேஷன்லாம் ஏன் வருது அப்படின்ட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வரும். ஒவ்வொரு போஸ்ட்லேயுமே வந்து ரிசர்வேஷன் ப்ளே பண்ணும். ஒன்று ஒன்றுலேயும் வந்து சப்செக்ஷன்ஸ் நிறையா இருக்கும். நீங்கள் எடுக்கும்பொழுது நான் அதை ஒன்று ஒன்றையும் வச்சு விளக்கணும்னா அதுவே வந்து ரொம்ப பெருசாக ரொம்ப பெரிய வீடியோவாக போயிட்டே இருக்கும். அதனால் அதில் வந்து நீங்கள் எடுக்க வேண்டியது என்ன எடுக்கணும் அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம பிசி இல்லை எஸ்சி பிஎஸ்டிஎம் விடோ அப்படின்னா எஸ்சி விடோ பிஎஸ்டிஎம் எத்தனை இருக்குது ஒன்று. அதிலே ஜென்ரல் விடோ பிஎஸ்டிஎம் எத்தனை இருக்குது. நாம் ஓப்பனில் வராத பட்சத்தில் நீங்கள் டாப் 10, 100, 1000 இந்த மாதிரி வரும்பொழுது நீங்கள் ஓப்பன்லேயே எடுத்துக்கலாம். ஓப்பனில் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும்போது நீங்கள் எங்கே தகுதி, உங்களுக்கு எங்கே எலிஜிபிள் அப்படின்னா எஸ்சி விமன் பிஎஸ்டிஎம்னா எஸ்சி விமன் பிஎஸ்டிஎம்லேயும் ஓவரால் பிஎஸ்டிஎம் இருக்கு இல்லைங்களா, விமன் பிஎஸ்டிஎம் அந்த இதுலேயும் வந்து வருவீங்க. அது இல்லாமல் எஸ்சி பிஎஸ்டிஎம் ஓவரால் ஓப்பனில் பிஎஸ்டிஎம், உமன் பிஎஸ்டிஎம் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்கனவே ஃபஸ்ட்டு சில நாட்கள்லேயே அதெல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு நீங்கள் அந்த கேட்டகரியும் பார்க்கணும், ஓப்பன்லேயும் பார்த்துக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியும் ஆர்த்தோ, எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸ்டெனோ, ஸ்டெனோவுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சி வந்து டவுன்லோடு ஆகலை, அதனால் அது போடலிங்க. மீதி எல்லாமே போட்டிருக்கோம். இல்லை கவுன்சிலிங் டைமில் நம்ம நிறையா கைட் பண்ணுவோம். டவுட்ஸ்லாம் வந்து போடுங்க. அது நான் உடனே ரிப்ளை பண்ண முடியலனாலும் நான் ரீட் பண்ணிட்டு தான் இருக்கேன் எல்லாரையும், எல்லா கமெண்ட்ஸையும். அதுக்கான பதில் வீடியோ வடிவிலோ அல்லது திரும்ப முடிஞ்சால் பதில் டைப் பண்ணியோ நம்ம கொடுக்குறேன். திரும்ப போஸ்ட்டு வந்து என்ன போஸ்ட் எடுக்கலாம், எந்த மாதிரி அந்த மாதிரி வீடியோஸ் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். வெற்றி நமதே, வேலை நமதே, நாளையும் நமதே.